ஒரு நிறுவனம் தான் தயாரித்த பொருளின் தரத்தால் தானே மூழ்கி போனதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவங்களோட தயாரிப்பு மிகவும் தரமாக இருந்ததால விற்பனை முற்றிலும் குறைஞ்சு அந்த நிறுவனத்தை ஆட்டங்காண வச்சிடுச்சு. Interesting Info Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உலகம் முழுவதும் புகழ்பெற்ற Tupperware நிறுவனத்தை பத்தின அதிர்ச்சிகரமான உண்மை. இன்னைக்கும் உலகெங்கும் கோடிக்கணக்கான வீடுகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் அதிக தரம் வாய்ந்த இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்கள் எந்த அளவுக்கு அவங்க வெற்றிக்கு காரணமா இருந்துச்சோ அதுவே அவங்களோட தோல்விக்கும் காரணமா அமைஞ்சிடுச்சு. Tupperware இன்னைக்கும் உலக அளவில் பிரபலமான ஒரு நிறுவனம். வலிமையான, தரமான, நீடித்த மற்றும் நம்பகமான கண்டெய்னர்களுக்காக ஒவ்வொரு வீட்டிலையும் இடம் பிடிச்சிருக்கு. அநேகமா நம்மள வேலைக்கு போற அனைவரின் லஞ்ச் பாக்ஸும் Tupperware பிராண்டா தான் இருக்கும். இப்போ டப்பர்வேரோட பிரச்சனை ஒண்ணுதான், அது அவங்க தயாரிக்கும் பொருட்களின் இணையற்ற தரம். புரியும்படி சொல்லணும்னா, நீங்க ஒரு தடவை Tupperware பொருட்களை வாங்குனீங்கன்னா அந்த பொருளை மீண்டும் வாங்க வேண்டிய தேவையே இருக்காது. அந்த அளவுக்கு டப்பர்வேரின் பொருட்கள் மிகவும் தரமானதா இருக்கும். Tupperware நிறுவனத்தின் வருவாய் தொடர்ந்து சரிவை சந்திச்சுட்டே வருது. 2021ல 1.54 பில்லியனாக இருந்த ஆண்டு வருவாய் 2022ல 1.3 பில்லியனா குறைஞ்சது. அதாவது 18.53% குறைவு. 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் இந்த நிறுவனம் $189 மில்லியன் வருவாயை பதிவு செஞ்சிருக்கு. இது முந்தின காலாண்டை விட 26.8% குறைவு. காலாண்டிற்கான நிகர நஷ்டம் $56 மில்லியன். விற்பனை சரிவால ஏற்பட்ட நஷ்டத்தால உலகெங்கும் பல கடைகள் மூடப்பட்டன. நிலைமை மேலும் சிக்கலானதால செப்டம்பர் 2024 Tupperware நிறுவனம் திவாலானதா அறிவிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் வணிகத்திலிருந்து வெளியேறாம கடன் வழங்குநர்கள் குழுவால வாங்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு வருது. டப்பர்வேரை பிரபலமாக்கிய அவர்களது தரமே அவர்களின் வணிகத்தை சீர்குலைச்சிடுச்சு. Tupperware தோல்வி அடைஞ்சது தரக்குறைவால அல்ல, தரம் அதிகமாக இருந்ததால தான். இந்த டப்பர்வேரோட கதை நமக்கு தரும் பாடம் என்னன்னா, வியாபார உலகத்துல வெற்றிக்கு தரம் மட்டுமல்ல, தொடர்ச்சியான விற்பனையை உறுதிப்படுத்துற யுக்திகளும் தேவை. நீங்களும் டப்பர்வேரோட கஸ்டமர்னா உங்களோட அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள தகவல்களுக்கு நமது Interesting Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.